வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறாண்டா? என்ன பேர் பிள்ளைக்கு? சைந்தவி. சைந்தவி வடிவ பாட்டு பாடுவீங்களோ? ஆ, என்ன பாட்டு பாடுவீங்க சைந்தவி? என்ன பாட்டு பாட போறீங்க? பாடுங்க பாப்பா.
புலி ஓட்டு சேதுடம் வைத்தவ இல்லாமை விருக்கிய முத்து நாய நாயகனே அடுத்தவன் சிந்தகரம் நீ புரிந்தவனை கணவதையே அடுத்தவனை கல்மடிவில் கலந்து யானை முகத்தவன் என்னை வடிவாளன் கேரியத்தின் முதல்வர் நீயானான்.
ஓகே, யாரு பேரு பாடினீங்க நீங்க இப்ப? ஆ, பிள்ளையாரப்பா பற்றிய பாடினீங்க. ஆ சைந்தவி, யாரை பற்றி பாடினீங்க? எந்த கோயிலுக்கு போவீங்க சைந்தவி? எந்த கோயிலுக்கு போவீங்க? ஆ சரி, சைந்தவின் அப்பாக்கு என்ன பேர்?
கிருபாகரன்.
அம்மாக்கு என்ன பேர்?
இந்தாயின்.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? ஆ, அம்மா என்ன செய்யறா? வேலைக்கு போறவாவா அம்மா? ஓகே, அப்பா? அப்பா வேலைக்கு போறவரோ? வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் சைந்தவி வீட்டை? சைந்தவி வீட்டை யாரெல்லாம் இருக்கிறீங்க? சைந்தவியும் அப்பாவும் அம்மாவும் வேற என்ன? அண்ணா இருக்கிறாரு சைந்தவிக்கு? என்ன பேர்? தம்பி?
இல்லை.
தங்கச்சி? அக்கா?
இல்லை.
நீங்க ரெண்டு பேருமா வீட்டை? சைந்தவி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? ஆ, எத்தனை வயசு சைந்தவிக்கு? ஆறு வயசோ? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு என்ன பேர்? சரி, டீச்சருக்கு என்ன பேர்? தெரியாதோ? சரி, என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க? என்ன கதை சொல்ல போறீங்க சைந்தவி?
புறாமுறும்பு.
புறாவும் எறும்பும். சத்தமா சொல்லுவோமே நாங்கள் கதைய. ஆ சொல்லுங்க பாப்பா.
புறாமுறும்பும் ஒரு நாள் எறும்பு சாப்பாடு தேட போனான். அப்ப தண்ணி எறும்பு விழுந்துட்டு. அப்ப உதவியால உதவியால வந்து கத்தின. அப்ப புறா இலிய தூக்கி போட்டது. அப்ப கரையில வந்துட்டது எறும்பு. அப்ப புறாக்கு எறும்பு நன்றி சொல்ல வந்தது. அப்ப புறா நன்றி சொல்ல தேவையில்லைன்றது. அப்ப
ம் அதுக்கு பிறகு என்ன நடந்தது? வேடன்
வேறெந்த ஆள எறும்பு கடிச்சது.
ஆ
அப்ப
அப்ப எறும்பு கடிச்சா சைந்தவி என்ன செய்வீங்க? கத்த மாட்டீங்களோ எறும்பு கடிச்சா சைந்தவி? அதே மாதிரி வேடனும் வந்து என்ன செய்யறார்? சத்தமா கத்த. ஆ புறா
புறா
பறந்து போச்சுது. என்ன புறா பறந்து போயிட்டுது. வேடன் வந்து என்ன செய்யறாரு? எறும்பு கடியால, எறும்பு கடிச்சா என்ன நடக்கும் எங்களுக்கு? என்ன செய்யும் பிள்ளைக்கு எறும்பு கடிச்சா? கடிச்சிருக்கோ பிள்ளைக்கு எறும்பு?
எல்
இல்ல. அப்ப கடிச்சா தானே தெரியும் என்ன நினைக்கிறேன். என்ன சரியே சைந்தவி, என்ன சாப்பிட்டுட்டு வந்த நீங்க வரைக்க?
கௌபி
பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? நிறைய என்ன சாப்பாடு பிடிக்கும்? ஒரு சாப்பாடும் பிடிக்காது போல சைந்தவிக்கு. அப்படியோ? பிடிக்குமோ பிடிக்காத சாப்பாடு? பிடிக்கும், எல்லா சாப்பாடும் பிடிக்கும் போல சைந்தவிக்கு, அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்? என்னவா வேற விருப்பம்? அப்பான்ற வேலை பிடிக்குமோ, அம்மான்ற வேலை பிடிக்குமோ, அல்லது டாக்டரா வர போறீங்களோ, இன்ஜினியரா வர போறீங்களோ, என்னவா வர போறீங்க? ஆ சைந்தவி என்னவா வர போறீங்கள்? சரி, என்ன மாசில் வீணைன்னு சொல்லி வேதனம் பாடி காட்டுமோ?
மாசில் வீணை மலை மதியமும் இசில் வந்தது மிகில வேண்டில் முசு வந்தது போயையும் போன்றது இசனிந்த இணையடி நீழலே துணை வேறி சோதி வாதவர் ஒற்றுமை திருந்து பொருந்தா கைதொழ ஆவது நமச்சிவாயவே.
திருச்சிற்றம்பலம்.
சிதம்பரம்.
சைந்தவி கோயிலுக்கு போற நீங்களோ?
ஓ
கோயிலுக்கு போற நீங்களோ சைந்தவி?
ஓ
யாரோட போற நீங்க கோயிலுக்கு?
அம்மா.
அம்மாவோட போற. சரி, வேற எங்கெல்லாம் போற நீங்க அம்மாவோட? ஆ எங்க பிள்ளை அம்மா கூட்டிக் கொண்டு போறவா? ஒரு இடமும் போற இல்லையா அம்மாவோட? வேற கோயிலுக்கு மட்டும்தான் போவீங்களோ? அண்ணாவோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க சேர்ந்து?
ஆ விளையாடுற இல்லை போல அண்ணாவோட. அப்படியே சைந்தவி என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சைந்தவி குட்டி எங்களோட அழகா கதைச்சு கொண்டு. சைந்தவிக்கா தலைமுடி கட்டி விட்டது? ஆ தலைமுடி கட்டி விட்டது. ஆ சைந்தவி கட்டுமோ இல்லை அம்மா கட்டி விடுவாவோ? யார் கட்டி விடுறது? அம்மாவா அப்பாவா? யார் கட்டி விடுற தலைமுடி? சரி, எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க.
God bless, God bless Dad, God bless teacher, God teacher, helping you to making happy.
Thank you. யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தரவா சைந்தவிக்கு? ம் வேற ஒன்றும் சொல்லித்தர இல்லையா அம்மா சைந்தவிக்கு? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சைந்தவி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
பிரீத்தி.
பிரித்தி. அப்பாவுக்கு என்ன பேர்?
நிதானு.
அம்மாவுக்கு என்ன பேர்?
தாரணி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் பிரித்தி வீட்டை?
அம்மா, அப்பா, தாத்தா, மாமா, அத்தை.
அம்மா, அப்பா, தாத்தா, மாமா, அத்தை. ஓகே. அப்பா என்ன வேலை செய்யறார்? ஆ பிருத்வின் அப்பா வேலைக்கு போறவரோ?
ம்.
அம்மா வீட்டு இருக்கிறவாவோ? உங்களோட வேலையெல்லாம் யார் செய்தாரது?
அம்மா.
அம்மா. படிச்சு பிள்ளை பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
டாக்டரா.
டாக்டரா வரணும். எத்தனை வயசு பிள்ளைக்கு?
ஆறு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
குருசாமி.
குருசாமி ஸ்கூலோ? எங்க இருக்கு உங்களோட ஸ்கூல்?
முருகன் கையில்.
முருகன் கோயில் அடியில இருக்கு, கைதடியில. அப்படித்தானே?
ம்.
மூன்று பேரும் ஒரே கிளாஸ் படிக்கிறீங்க.
ஆ.
யார் குழப்படி மூன்று பேர்ல? ஆ யார் குழப்படி? பிருத்வியோ குழப்படி? இல்ல அச்சா பிள்ளை என்ன பிருத்வி? சரி, இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க பிருத்வி? கதை சொல்லுவோமே நாங்கள், சொல்லுங்க.
ஒரு காட்டுல சிங்கம் இருந்தாரா. அங்க ஒரு எலி வாழ்ந்து வந்த. சிங்கத்துக்கு மேல எலி குடிச்சு குடிச்சு விளையாடி வந்த. அப்ப அந்த சிங்கம் பிடிச்சு பார்த்தனானே அந்த கையில பிடிச்சு வச்சு நின்றதாம். அப்ப சிங்கம் வெளிய சாப்பிடுறன்னு சொல்லிட்டான். அப்ப அந்த எலி சொல்லிட்டான், உங்களுக்கு எவ்வளவு நாள் நான் உதவி செய்வேன்,
ம்
என்ன விட்டுடானும். அப்புறம் வேலைக்கோ சிங்கம் மாட்டேன்னு. அப்ப எலி, ஏன் நீங்க வேலைக்கு மாட்டேன்னு இடது பக்கமா வந்தாட்டு மாட்டே. அப்ப நான் அந்த வேலையை கழிச்சுட்டான் எலி. அப்புறம் நம்மளாம் ஆயிட்டாங்களா.
ஓகே, அவர் வந்து முதல் வந்து எலியை நசிச்சிருந்தால் வந்து சிங்கத்தை காப்பாற்றி இருக்கீங்களா என்ன? பார்த்துருக்குறீங்க நீங்க எலி?
ம்.
எங்க பார்த்துறீங்க?
வீட்டை.
உங்களோட விட்டு வாரதோ?
ம்.
வந்து என்ன இல்லை குழப்படி செய்யும் எலி?
ம் தட்டி விடும்.
தட்டி விடும். வேறு ஒன்றையும் சாப்பிடாதோ உங்களோட எலி? ஒன்றையும் சாப்பிடாதோ?
சாப்பிடும்.
என்னென்ன எடுத்து சாப்பிட்டுடும்?
மூடி அம்மா திறந்து வைக்க சாப்பிட்டுட்டோம்.
அச்சோ, அப்ப அம்மா வந்து மூடித்தான் வைக்கணும் என்ன? சரி, சிங்கம் பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்த்த நீங்க?
காட்டுல.
காட்டுல. எந்த காட்டுக்குள்ள போய் பார்த்த நீங்க? நீங்கள்
டிவில வர.
டிவியில பார்த்துருக்கிறீங்க. சரி, பிள்ளைக்கு எந்த விலங்கு பிடிக்கும்?
புலி.
ஏன் புலிய பிடிக்கும்? ஏன் பிடிக்கும் புலிய?
புலியும் சிங்கத்தையும்.
ரெண்டையும் தான் பிடிக்கும். என்னத்துக்காக? அப்ப நீங்க சிங்கம் மாதிரியோ புலி மாதிரியோ?
சிங்கம்.
சிங்கம் மாதிரி. இப்ப கர்ஜிப்பீங்க சத்தமா கோவம் வந்தா எப்படி கர்ஜிக்கும்?
ம்.
கர்ஜிச்சு காட்டுங்க பாப்பம். பிருத்வி, சிங்கம் வந்து இப்படிதான் கர்ஜிக்கும் அப்படித்தானே? சரி, கோவம் வந்தா என்ன செய்வீங்க நீங்க வீட்டை? ஆ, அழுவீங்களா இல்லை யாருக்கும் அடிப்பீங்களோ கோவம் வந்தா? என்ன? சரி, எனக்கு பாட்டு பாடி காட்டுங்க.
அம்பலி மாமா அழகான சொக்கா, எங்கே போற? காட்டுக்கு போற. காட்டுக்கு கம்பு ஒட்ட, கம்பு என் மாடு சாய்க்க, மாடு என் சாணி போட, சாணி என் வீடு மொழு, வீடு என் புள்ளை வள, புள்ளைய பள்ளிக்கு போற, பள்ளிய பாடம் படிக்க, பாடமே அறிவு வளர, அறிவு மனுஷராய் வாழ.
ஓகே, நீங்கள் சாணத்தால வீடு மொழின்னு பார்த்துருக்கிறீங்களோ?
ம்.
எங்க முழுகுறது?
எங்கட வீட்டை.
உங்களோட வீட்டையோ? யார் செய்யறது?
அம்மா.
அம்மாவோ? அப்ப நீங்க என்ன செய்வீங்களா அம்மா மொழுக? ஆ, தண்ணி எடுத்து கொடுப்பீங்களா அம்மாவுக்கு? என்னென்ன உதவி செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு பிருத்தி?
ம்.
என்ன
எல்லாம்.
எல்லாமெண்டா சமைப்பீங்களோ?
ம், ம்.
அப்ப சமைக்கிறதுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு?
அம்மாக்கு எடுத்து கொடுப்பேன்.
என்ன இல்லாம எடுத்து கொடுப்பீங்க?
மரக்காரி,
ம் சரி, பிள்ளைக்கு என்ன மரக்கறி பிடிக்கும்?
கேரட்
கேரட் பச்சையா சாப்பிடுவீங்களோ? அல்ல பொரிச்சு தரணும், இல்லை அவிச்சு தரணும், இல்லை கறி வச்சு தரணும், என்னென்னு தரணும்?
கறி வச்சு
அம்மா அப்பா கேரட் கறி வச்சு தான் தரதோ பிருத்திக்கு? பச்சையா சாப்பிட மாட்டீங்களோ? ஆ, சாப்பிடுவேன்.
சாப்பிடுவேன்.
நாங்கள் பச்சையா சாப்பிட்டா டாக்டரா வரலாம் என்ன பிருத்தி? சரியோ? சரி, இப்போ எங்கெல்லாம் போயிருக்கிறீங்களா அம்மா அப்பா நீங்க எல்லாரும்?
அப்பா வெளிநாட்டுல, அம்மா இங்க.
அப்பா வெளிநாட்டில், அம்மா மட்டும்தான் நீங்க இருக்கிறா.
ம்.
சரி, அம்மா எங்க பிள்ளைய கூட்டிட்டு போறவா?
கோயிலுக்கு, பார்க்குக்கு.
ம்
ம்.
கோயிலுக்கும் பார்க்குக்கும் மட்டும்தான் கூட்டிட்டு போறவாவோ?
ம்.
சரி, பார்க்கல பிள்ளைக்கு என்ன விளையாட்டு நிறைய பிடிக்கும்?
செடிக்கேட், ஊஞ்சல்.
ஆ, கிரிக்கெட் பிடிக்குமோ?
ம்.
யாரோட விளையாடுவீங்க கிரிக்கெட் வீட்டை?
இல்லை.
ஒருத்தரோடும் இல்லை. அப்ப இன்றைக்கு அம்மா பந்து போட சொல்லி நீங்க அடியுங்க, சரியோ?
ம். இல்லை.
ஏன் அம்மாக்கு பந்து போட தெரியாதோ?
தெரியும்.
அப்ப
நான் அடிப்பேன். நான் தனியாக.
நீங்க தனியா அடிப்பீங்களோ? சரி, ஓகே. ஊஞ்சல் விளையாட தெரியும். வேற என்ன பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஊஞ்சல் என்னோட வீட்டை கட்டி கிடக்கு, ரெண்டு ஊஞ்சல் கிடக்கு.
ம் அப்ப நாங்க பாக்குங்க போக தேவையில்ல தானே? பாக்குக்கு ஏன் போவான்? போக தேவையில்ல தானே, வீட்டு எல்லாம் இருக்குண்டா. பாக்குற நிறைய பிள்ளைகள் வருவினும், அப்ப நீங்களும் சேர்ந்து விளையாடலாம், அப்படித்தானே பிருத்வி? பிள்ளை என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
அப்பா இடியப்பம், புக்கா, தோசை.
ஆ ஆ ஆ அப்படியே இருக்கிற லிஸ்ட் எல்லாம் சொல்லியாச்சு என்னென்ன பிடிக்குமெண்டு. சரி, அப்பா அம்மா சுடுவாவோ அம்மா சுடுவாவோ? அல்ல கடையில வாங்கி தரவையோ?
அம்மா விட்டு அம்மா சுடுவா, அம்மா விட்டு அம்மா சுடுவா.
ஓ, உங்களோட வீட்டேன்னு அம்மா சுடுவா, இல்லை அம்மா வீட்டேன்னு அம்மா சுடுவா. சரி, ஓகே. அதுல எனக்கு என்ன சாப்பாடு தருவீங்க நீங்கள்?
ம்.
ஆ,
சரியா?
தெரியா. அப்ப அந்த நேரம் என்ன சாப்பாடு இருக்கோ அதெல்லாம் தெரிவிங்களே எனக்கு, அப்படித்தானே பிருத்வி? சரி, நான் கரடி மாமா பாட்டு பாடி காட்டுங்க.
கரடி மாமா கரடி மாமா அங்கே போறீங்க, காடு பக்கம் வீடு அங்கே வரீங்க, கம்பளி சட்டை நல்லா யாரு தந்தாங்க, கடவுள் தந்த சொத்து தானே வேறு யாருங்க.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிருத்வி அழகா எங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறார். பிருத்வி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? ஆ, எத்தனை ஃப்ரெண்ட் இருக்கு பிள்ளைக்கு?
மூணு
மூன்று பேரோ? பேரை சொல்லுங்க பாப்பா. மூணு பேர்ட்டே.
தீக்காலின்னு சேரங்க
ஓகே, மூன்று பேரும் என்ன செய்வீங்க ஸ்கூல்ல?
விளையாடினா
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க மூன்று பேரும்? ஆ, என்ன விளையாட்டு விளையாடுவீங்க மூன்று பேரும்? என்ன ஒரு விளையாட்டு விளையாட மாட்டீங்களோ?
இல்ல அம்மா மாவட்ட விளையாட.
அம்மம்மா வீட்டு போய் விளையாடுவீங்களோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்ததா சொட்டினவேதியன் பாடி காட்டுறீங்களோ?
ம்
சொட்டின வேதியன் பாடி காட்டுங்க.
சொட்டின வேறிய சோரி வானவன் பொட்டுன திருந்தடி பொருந்தா கைதோல கட்டுனை பூட்டிய கணனி பாச்சின நட்டுனை யாவரு தமிச்சிவாயன் சிச்சி சம்பளம்.
எந்த கோயிலுக்கு போவீங்களா அம்மாவோட?
முருவங்காய்
முருகன். முருகனை பிடிக்குமோ நிறைய பிள்ளைக்கு? போய் என்ன செய்வீங்களா அங்கே கோயிலடியில போயிட்டு கும்பிட்டுட்டு
கும்பிடுவேன். பூஜா வந்து
வீட்டை வந்து இப்போ கோயிலடியில எல்லாம் மணியெல்லாம் அடிக்க மாட்டீங்களோ நீங்கள்? ஏன்
கையில கொடி ஏற்றியான் அடிக்கிறானா.
கொடி ஏற்றினா தான் அடிக்கிற நீங்க, மற்றபடி அடிக்கிறீல்ல. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிருத்வி எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததனோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
கவினா.
கவினா. முயல் குட்டியோ கவினா? ஆ, எந்த அலஸ்பேன் போட்டுக்கிறீங்க தலையில?
முயல் குட்டி.
பிள்ளைக்கு முயல் குட்டி நிறைய பிடிக்குமோ? பிடிக்குமோ? வீட்டை நிக்குதோ? அப்ப எங்க பாத்துறீங்க முயல் குட்டி?
முயல் குட்டி எங்க பார்த்த நீங்க கிருஷ்ணா? ஆ, பார்த்ததே இல்லையோ பிள்ளை முயல் குட்டி? என்ன
பார்த்தனா
பார்த்த நீங்கள்? நான் எங்கேன்னு தெரியாது, மறந்து போச்சு. அப்பாக்கு என்ன பேர்?
எல்லாரும் போய் வந்தாங்க.
எல்லாரும் போய் பார்த்த நீங்களோ? தொட்டு பார்த்த நீங்களோ? இல்ல, இனி பார்க்க தொட்டு பார்ப்போம் என்ன? சரி, ஓகே. அப்பாக்கு என்ன பேர்?
ஜீவகரை.
அம்மாக்கு என்ன பேர்?
நளினி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அக்கா இருக்கு எனக்கு.
உங்களுக்கு அக்கா இருக்கிறாவோ? என்ன பேர் உங்களோட அக்காக்கு?
வர்ணிகா.
பெர்னிகா. பிள்ளை முதலாம் ஆண்டு படிக்கிறீங்கள். படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
இன்ஜினியர்.
அட்டட்டா, இன்ஜினியரா வர போறீங்க. சரி, எனக்கு என்ன வாங்கி தருவீங்க இன்ஜினியரா வந்து? ஆ, இன்னும் யோசிக்கல என்ன வாங்கி தரணுமெண்டு. எனக்கு அப்புறம் போ யோசிச்சுட்டு சொல்றீங்களே எனக்கு என்ன வாங்கி தருவீங்கன்னு. சரி, உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு என்ன பேர்? உங்களோட ஸ்கூலுக்கு என்ன பேர்? ஆ, சரி, இப்போ டீச்சருக்கு என்ன பேர்?
குருசாமி. கோகுலா டீச்சர்.
கோலா டீச்சர் என்ன எல்லாம் சொல்லி தந்திருக்கிறா? ஆ, என்ன சொல்லி தந்திருக்கிறா? பாட்டு சொல்லி தந்திருக்கிறாவோ? என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
கலாரி மாமா.
வேறு என்ன பாட்டு சொல்லி தந்தவா? ஒரு ஒரு பாட்டு தான் சொல்லி தந்தவாவோ?
ஒரு பாட்டுதான்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு ஆத்தி சூடி சொல்றீங்களா நீங்க? சரி, சொல்லுங்க பாபா.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவ ஏத்தி ஏத்தி தொழுவோஞ்சா அதஞ்செய்ய விரும்பு ஆறு வரு சினம் இயல் வரு கதவு ஈ வரு விளக்கு உடையது உலாம ஊக்கமறு கைவிடு எண்ணொழுத்திகள் ஏ படு ஏ படு கட்சி ஐயம் முத்து ஒப்புற ஒழுகு ஓடுவது ஒளி ஔவியம் பேசு அக்கம் சுருக்கே.
நிகழ்ச்சி. நன்றி. யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா சொல்லி தந்தவாவோ? அம்மா வேறு என்ன சொல்லி தந்தவா?
கதடி மாமா.
கரடி மாமா சொல்லி தந்தவாவோ?
ஆ
கரடி மாமா பாட போறீங்களோ?
ஆ கரடி மாமா கதடி
சரி, பாடுங்க. ம்,
போறீங்கள் காத்து பக்கம் வீடு அங்கே ஓடிங்கள் கடவுள் தந்த சொத்து தான் வேறு யாருங்கள்.
கம்பளி சட்டை யாருதான்?
நல்லா இருக்கு யாரு இருந்தாங்க கடவுள் தந்த சொத்து தான் வேறு யாருங்கள்.
சரி, ஓகே. பிள்ளை எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க? ஆ, எங்க போயிருக்கிறீங்களா? அப்பா அம்மா எல்லாம் பிள்ளை எங்க கூட்டின்னு போனவே? ஒரு இடம் கூட்டின்னு போறேன் இல்லையோ?
கொடிகளோட
எங்க கூட்டின்னு போறேன்?
நடிக்க விளையாட.
சறுக்கி விளையாட. வேற பிள்ளைக்கு சறுக்கி விளையாட பிடிக்குமோ நிறைய?
ஆ.
சரி, உங்களோட விட எலி வாரதோ?
ஆ.
ஓ, என்ன செய்யறது வந்து?
சாப்பாடு சாப்பிட்டு
சாப்பாடு சாப்பிட்டுடும். வேற என்னது சாப்பிடும்?
விக்காவோ.
அச்சோ, பிள்ளைங்க விக்காலாம் எடுத்து சாப்பிட்டுடுமோ?
ஆ.
அப்ப நீங்க என்ன செய்வீங்க பிறகு அந்த விக்காவை?
எரிஞ்சு போடுவேன்.
எரிஞ்சு போடணும். நாங்க சாப்பிடக்கூடாது என்ன எலி சாப்பிட்ட சாப்பாடை.
ஆ.
அவங்க கூட விட பூனை இல்லையோ?
இல்லை.
எலிய என்ன பிடிக்கும்?
ம்.
பூனை பிடிக்கும். பார்த்தது இல்லையோ நீங்க பூனை?
பார்த்தனா.
எங்க பார்த்த நீங்கள்?
ம். வீட்டை.
உங்களோட விட்டு நிக்குதோ?
ஆ ஆ ஒரு சாத்திய வீட்டோன்னு.
அச்சோடா, ஆர்டிஓ பூனை உங்களோட வீட்டுக்கு வாரதோ?
ஆ.
அப்ப நாங்க இனி பூனை வளர்த்து எலியை இல்லாம பண்ணுவோம் என்ன?
ஆ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்துட்டு கவினா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்னைக்கு வந்து மூன்று குட்டீஸும் எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த DANTV நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.